Andipatti அருகே பழங்குடியினர் சாதி சான்றிதழ் வழங்கப்படாததால் ஒரு கிராமமே பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மலையடிவார கிராமமான ஏத்தக்கோவிலில் பழங்குடியின மக்கள் பலருக்கும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சாதிச் சான்று வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் கருப்பசாமி என்பவரது மகள் 12ஆம் வகுப்பு முடித்து உயர்கல்விக்கு செல்வதற்கு சாதிச் சான்று கோரி கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக விண்ணப்பித்தும் ஆண்டிப்பட்டி வருவாய்த்துறை அதை வழங்கவில்லை என தெரிகிறது. இதையடுத்து கருப்பசாமி தனது மகள், மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் ஆண்டிப்பட்டி கிராம நிர்வாக அலுவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ஒரு பிள்ளை 12வது படிச்சிருக்கு, ஒரு பிள்ளை 10வது படிச்சிருக்கு, ஒரு பிள்ளை 9வது படிச்சுட்டு இருக்கேன். அந்த 12வது படித்த பிள்ளைக்கு காலேஜ் படிக்கணும்னு சொல்லி இப்போ சாதி சான்றிதழ் கேட்டு காலேஜ் சேர்க்க முடியல. இப்போ 9வதுல படிக்கிற பையனுக்கு வந்து சாதி சர்டிஃபிகேட் இல்லாமல் நாங்கள் இப்போ ஹாஸ்டலில் சேர்க்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு பையன் ஜாதி சர்டிஃபிகேட் இல்லாதனால படிக்காமையே அவன் வீட்டில் இருக்கான். இப்போ என் பொண்ணு இப்போ கல்லூரியில் சேரணும்னு சொல்லி பிடிவாதமாக அழுதுட்டுருக்கு. நான் கட்டாயமாக எனக்கு இந்த சாதி சான்றிதழ் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இதையடுத்து ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய்த்துறையினர் சாதிச் சான்று வழங்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.